இந்த உயிரினங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அந்த ஏலியன்ஸுக்கும் அறிவு நிலை என்பது மிகவும் அதிகமாக இருக்கும். அவங்களோட டெக்னாலஜி ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்கும். இப்போ ரீசெண்டா கூட ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வீட்டில் இருந்த ஆண்டனாவை சும்மா கையில எடுத்து கனெக்ட் பண்ணி ஸ்பேஸ்க்கு வந்து தகவல் அனுப்புறாரு. யாராவது கேக்குறீங்களா? யாராவது கேக்குறீங்க? அந்த ஆண்டனாக்கு விண்வெளி ஆராய்ச்சி மையம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற தகவலை நாங்க ரிசீவ் பண்றோம், இந்த மாதிரி ரேடியோ டிரான்ஸ்மிட்டிங் வேவ்ஸ் வந்து காற்றின் வழியாக டிராவல் பண்ணி விண்ணை கடந்து செல்லக்கூடிய வலிமை உண்டு அப்படின்னு சொல்லி மேல இருந்து அக்னாலேஜ் பண்றாங்க. அப்ப எப்பேற்பட்ட வலிமை பாருங்க. பகுத்தறிவை கடந்து ஆன்மீக அறிவில் எப்போது நாம் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்ப நம்ம பீனியல் கிளாண்ட் ஆக்டிவேட் ஆகி நம்ம உடம்பிலிருந்து காமா பிரெயின் வேவ்ஸ் என்பது எப்போ ஒரு மனிதனுடைய உடம்பிலிருந்து அதிகமாக வெளிப்பட ஆரம்பித்து விடுகிறதோ அவன் அருள்நிலைக்கு உட்படுத்தப்படுகிறான். அருள்நிலைக்கு உட்படுத்தப்பட்டவன் நினைத்து பார்க்க முடியாத பல்வேறு அதிசயங்களை இந்த உலகத்தில் செய்து விடுகிறான். பல ஏலியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகம் எப்படி இருக்கிறது, மனிதர்கள் எப்படி வாழ்கிறார்கள், சுற்றுலா தலமாக இந்த பூமியை பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள்.